ஹாய் மக்களே, சாரி, தொடர்ந்து எங்களால் வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் யூடியூப்ல ரெண்டு வீடியோ போடணுங்களா, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் மூணு வீடியோ போடணுங்களா, அதுக்கப்புறம் சோப் மேக்கிங் வேறு செஞ்சுட்டு இருக்கிறாங்களா, அதுக்கப்புறம் வந்து இப்போ தீபாவளி சீசன் பார்த்துடுங்க. அதனால தீபாவளிக்கு எல்லாம் துணி வாங்கிட்டு தைச்சிட்டு கிடக்குறாங்க. அதனால கொஞ்சம் வீடியோ வந்து டிலேட் ஆகுது, கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். என்ன பாட்டி அம்மா திடுதிடுப்புன்னு சொல்லாத செய்யாத ரெண்டு பேரும் பலகார கடையை போட்டீங்க? இல்லைம்மா கவிதா கண்ணு, இது ஒன்றும் பலகார கடை இல்லை. இப்போ தீபாவளி சீசன் இல்லை, அங்கங்கே போய் கடையில் எத்தனை நாள் சுட்டு வச்சதோ அவங்க எப்படி சுடுறாங்களோ செய்கிறாங்களோ தெரியாதுல்ல. சரி, அதனால தான் இது தீபாவளிக்கு மட்டும் தான் பலகார கடை போடலான்ட்டு பேசிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தீபா மாமியா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ பலகாரம் சுட்டுக்கிறோம். ஆமாம்மா கவிதா, நாங்கெல்லாம் பொழைச்ச காலத்தில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? நாங்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு சாமி கும்பிட்டு புது துணியெல்லாம் போட்டுக்கிட்டு பேரமாரு பேத்திமாரு மருமகமாரு மகன் எல்லாரையும் வர வச்சு அவங்க கையில எல்லாம் ஆளுக்கு பணம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க எல்லாக்கிட்டையும் நாங்கள் ஆசீர்வாதம் வாங்குவோம். பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் போய் நாம இருக்கிற பலகார ஸ்வீட்டெல்லாம் நம்ம சாப்பாடு போடும்போது பலகாரத்தோட தான் சாப்பாடு போடுவாங்க. அது புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்குன்றதை விட எல்லாருக்குமே தான் நாங்கள் சேர்த்து செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன செய்றீங்க தெரியுமா? நீங்கள் காலையில் எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு வாச தண்ணி தண்ணியை போட்டு அதுக்கப்புறம் போய் தண்ணி ஊற்றின்னு புது துணி இருந்தால் வாங்கி போட்டுக்கின்னு அதில் ஒரு ஃபோட்டோ, இந்த பக்கம் ஒரு நாலு ஃபோட்டோ, அந்த பக்கம் ஒரு நாலு ஃபோட்டோ பிடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா கறி எடுத்துட்டு வந்தால் அது சமைச்சு சாப்பிட்டு மூணு நேரம் மூக்கு பிடிக்க தின்னுப்புட்டு அதுக்கப்புறம் அந்த தீபாவளி டைம்ல நல்ல நல்ல புது படம் போடுவாங்கன்னு அதையும் பார்த்துப்புட்டு அதுக்கப்புறம் நைட்டுக்கு மேலே புருசு சங்கு சக்கரம் பட்டாசு வெடிச்சு அதுக்கப்புறம் என்ன சரி ஸ்டேட்டஸ் போடுறீங்க. இந்த காலத்தில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஏங்க பாட்டி, இதானே பாட்டி வழக்கமா எங்க நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி என்ன நாங்க வேற என்ன செய்யணும் சொல்லுங்க, அந்த மாதிரி செய்யறோம்.
அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் வந்து ஒரு விசேஷம்னா ஏதாவது பலகாரங்க செய்யணும், செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். நாம சந்தோஷமா இருக்கிறோம், நீங்களும் சந்தோஷமா இருக்கிறோன்னு பண்டை மாத்தணுமா? அதை வீட்டு போட்டு ஆக்கணுமா கலவணுமா தின்னமா தூங்கணுமான்னு இருக்கக்கூடாது.
பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் சரியா தான் போச்சு பாட்டி. யாரு பாட்டி இத்தனை பலகாரத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு கழுவிக்கிட்டு தொடச்சிக்கிட்டு? அன்னைக்கு தீபாவளி நாள் மாதிரி தான் பாட்டி இன்னும் வேலை ஜாஸ்தி. அதனால தான் பாட்டி மத்த நாள்ல கூட ஏதாவது செய்யறமாச்சி, ஆனா தீபாவளி நாள்ல எதுவுமே செய்ய மாட்டோம்.
அதுக்கு தான் விடு விடு, இந்த வருஷம் நம்ம பாட்டியம்மா சொன்ன மாதிரி செஞ்சிருவோம். பாட்டியம்மா எனக்கு அதிர்ஷ்டத்தில் ஒரு 10 கிலோ கொடுங்க, அதுக்கப்புறம் அந்த முறுக்கு 5 கிலோ கொடுங்க, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன ஸ்வீட் செய்கிறீங்களோ எல்லாத்துலேயுமே 2-2 கிலோ எனக்கு கொடுத்துருங்க, சரியா? இங்கே பாரு கவிதா, உனக்கு ஸ்வீட் கொடுக்கறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுமாக்கும். நாங்கள் எங்கள் ரெண்டு பேரால எல்லாம் இத்தனை வேலையும் எங்களால் செய்ய முடியாது. இல்லை சம்பளம் சம்பளம் வேணுமா அதையும் சொல்லு, இல்லைன்னா அதையும் கொடுத்து போடுறோம்.
பாட்டி என்ன இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க வந்து கலப்படம் இல்லாத பலகாரம் செய்யணும்னுக்கோசரம் ஜனங்களுக்கு, அது நம்ம காலனில இருக்கிறவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க ஹெல்ப் பண்ண மாட்டோமா? நீங்க ஒண்ணும் எங்களுக்கு பணமெல்லாம் கொடுக்காதீங்க சரியா? ஆனா நாங்க வாங்குற பணத்துக்கு நீங்க காசு வாங்கிக்கணும்.
ஆ, சரி சரி, வாங்கிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அந்த மாவை உருண்டை பிடிங்க, சரியா? பாரு, அதிரசம் வேற ஆயிட்டே இருக்குது, அதனால உருண்டை பிடிச்சு கொடுங்க. ஆ, சரிங்க பாட்டி. பாட்டி, அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், சின்ன பொண்ணுக்கு வளகாப்பு இருக்குதுல்ல தீபாவளி கழிஞ்சு, அப்ப நீங்களே எல்லாம் ஸ்வீட் எல்லாம் செஞ்சு கொடுத்துருவீங்களா? ஆமா ஆமா, நான் தான் செய்யணும். அவ லட்சுமி என்னை தான் சொல்லியிருக்கிறா, ஸ்வீட் எல்லாம் செஞ்சு கொடுத்துருங்க பாட்டின்ட்டு. அதனால நாம காலனிக்காரெல்லாம் ஒரு நாலஞ்சு பொம்மநாட்டிங்க சேர்ந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துடலாமா? எதுக்கெல்லாம் கடையில வாங்கிட்டு வந்து வீண் வேஸ்ட் பண்ணுமாக்கும்.
ஆஹா, ஸ்வீட் எல்லாம் ரெடி ஆயிருச்சா? என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல, நீங்க மட்டும் உட்கார்ந்து செஞ்சுட்டு கிடக்குறீங்க.
இல்ல, வளகாப்பு இருக்குதுல்ல, வீட்டுல வேலை இருக்குன்னு தான் உன்னை கூப்பிடல லட்சுமி.
எனக்கு என்ன வேலை இருக்குது? வளகாப்புக்கு அவங்க அப்பா அம்மா தான் செலவு பண்ணி அவங்க தான் எல்லாமே ரெடி பண்ணணும். எனக்கு என்ன வேலை இருக்குது? நான்லாம் வீட்டுக்கு ரெண்டு ஆளை வச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டு பத்தும் பத்தாததுக்கு பேச்சி அம்மாலும் வந்தாளா, எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. சரி, எங்கே காணுமே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தேன். என்னையும் ஒரு எட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல.
அட சரி சரி, பேசி கிடக்காத, உக்காந்து அந்த முறுக்கு புளி.
ஆ, சரி.
மக்களே பாருங்க, இப்படிதாங்க ஒரு அந்த காலத்துலலாம் ஒரு பண்டிகை ஏதாவது வந்தா இப்படிதான் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து நல்லா வீட்டுக்குள்ளார இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியே இருந்தாலும் சரி, இப்படிதாங்க பலகாரம் சுட்டு எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இந்த காலத்துல என்ன பண்றீங்க? போனை எடுக்கிறீங்க, ஆர்டர் போட்டா வீட்டுக்கு வருது, அதுக்கப்புறம் இல்லைன்னா போய் கடையில வாங்கிட்டு வரீங்க. இல்லைன்னா இதெல்லாம் என்னங்க பழக்கம்? ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்களே அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி போயிருவீங்க. சரிங்க, முன்னாடியே உங்களுக்கு எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களால் தொடர்ச்சியா வீடியோ போட முடியுமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் இருக்கும்போது கேப் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு வீடியோ போடுறேன். எங்க வீடியோவை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க, சரிங்களா? ஆமாங்க ஆமாங்க, தயவு செஞ்சு Amma ponnu channel சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. யாருமே வந்து வீடியோ மட்டும் அப்படியே பார்த்துட்டு மட்டும் தான் வரீங்க, தவிர்த்து யாரும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
நீங்க மட்டும் என் வீடியோ வந்து ஷேர் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப தீபாவளி விக்கிறதுல அணுகுண்டு, அதுக்கப்புறம் உங்க சேனல்ல பூரா அணுகுண்டு வச்சு விட்டுருவேன் நான் பார்வதியா.